என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போடுறதுக்காக இந்த மாதிரி பலகையில் ஓம் சரவணபவ எழுதிடலாம் நட்சத்திரம் போட்டு. நம்ம கிட்ட உள்ள முருகையாவை எப்போதும் வச்சுக்கலாம். எப்போதும் வைக்கிற மாதிரி நான் 2-3 வாரமாக சில காரணம்னால நான் பூஜை பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி ஹோரை நேரத்தில் பூஜை பண்ணலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி 8 to 9 தான் நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். ஹோரை நேரம் சுக்கிர ஹோரை நேரத்துக்கும் செவ்வாய் ஹோரை நேரத்துக்கும் ஒரு டைம் ஒன்று தான். காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, night வந்து 8 to 9 time. நானே நிறைய டைம் தப்பு தப்பாக குழப்பி போட்டிருந்துருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்லாம் விலக்கி இந்த இதுதான் டைம்னு சொல்லி ரெண்டையுமே கரெக்டாக கண்டுபிடிச்சி இப்போ நான் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி தெரியாதவங்க கரெக்டாக இந்த மாதிரி டயத்தில் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது இந்த மாதிரி டைமில் போடுறது. நம்ம பலகையில் நட்சத்திரம் போட்டு அதில் ஓம் சரவண பவன் எழுதிடலாம். எழுதி நம்மக்கிட்ட உள்ள முருகையா ஃபோட்டோவை நம்ம வச்சுக்கலாம். வெத்தலை தீபம் போடுறதுக்காக இந்த மாதிரி பித்தளை தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 6 வெத்தலை காம்பு கிள்ளி எடுத்துக்கோங்க. காம்பை வச்சுக்கோங்க, காம்பு இருக்கட்டும். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வெத்தலை ஃபுல்லாகவே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு அந்த வெத்தலை தட்டில் வந்து 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுருங்க. இந்த மாதிரி 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுட்டு நம்ம அது மேலே இப்போ விளக்கு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், விளக்கு எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த 6 காம்புமே நம்ம காம்பு கிள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காம்பை வந்து நம்ம இந்த விளக்கோட சேர்த்துடலாம். இந்த பாருங்கள், 6 காம்பையுமே அதில் சேர்த்துட்டு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் விளக்கு தான் நம்ம இப்போ போட போகிறோம். இது வந்து நம்மளோட மனசு சந்தோஷத்துக்காக, நிம்மதிக்காக. மற்றபடி செல்வம் கண்டிப்பாக நம்மளோட கஷ்டம்லாம் தீர்ந்து நமக்கு செல்வ வளம் கொடுக்கும். இந்த பூஜை நம்ம பண்ணுறது கண்டிப்பாக 48 நாள் தொடர்ந்து பண்ணாலே நமக்கு வந்து ரொம்பவே ஒரு ஒரு நல்ல ஒரு நிசப்தமான ஒரு இது கிடைக்கும் நம்ம மனசுக்குமே வந்து. எல்லாராலையும் கரெக்டாக இந்த மாதிரி செய்ய முடியாது. இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டேன். வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முருகையாகிட்ட வேண்டிக்கலாம். நைவேத்தியமாக அவருக்கு இன்றைக்கி வாழைப்பழமும் தான் வச்சுருந்தேன். வேறு எதுவும் என்னால் பண்ணி வைக்க முடியல. பூ வந்து அந்த மாதிரி அரளிப்பூ தான் எடுத்திருந்தேன். நம்ம அரளிப்பூ நார்மலாகவே வந்து வாசனை இருக்காது. அப்படி வாசனை வேணுங்கிறப்ப நம்ம வந்து சந்தனம் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வச்சோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். சாமி ரூமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் இந்த மாதிரி பூ வைக்கிறப்போ வைப்பேன். நார்மலாக நம்ம மல்லிகைப்பூ இதெல்லாம் வைக்கிறப்ப வாசனை இருக்கும். இந்த மாதிரி அரளிப்பூ வைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வாசனையாக இருக்கும் சாமி ரூம். நம்ம எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு முருகையாட்ட வேண்டி இன்றைக்கான வெற்றிலை தீப பூஜையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ஒரு 2-3 வாரமாக என்னால் வெற்றிலை தீபம் போட முடியல. சரி இன்றைக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் அப்பன் முருகப்பெருமானுக்கு போட்டு முடிச்சிட்டேன். இதுதான் இன்றைக்கான பூஜை. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். பாய். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.